வணக்கம். இது ஒரு பெண்ணின் கனவு அல்ல, ஒரு பக்தியின் திருமணம். பக்தியும் பாசமும் இணையும் இடம் அதுவே ஆண்டாளின் வாரணம் ஆயிரம். நாச்சியார் திருமொழியின் 10ஆம் திருமொழி. வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றார் என்னெதிர். பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். கனவின் விளக்கம்: 1000 யானைகள் சூழ ஸ்ரீமன் நாராயணன் ஊர்வலமாக வருகின்றார் என்ற செய்தியை கேட்டு ஊரிலுள்ள மக்கள் அனைவரும் புனித நீர் நிறைந்த பொற்குடங்களை வரிசையாக வைத்து எல்லா வீதிகளிலும் தோரணங்கள் கட்டி இவ்வாறு கண்ணன் வரும் காட்சியை கனவில் கண்டேன் தோழினான். ஒவ்வொரு தமிழ் திருமணத்திலும் வாரணம் ஆயிரம் இன்றும் ஒலிக்கின்றது. இது ஒரு பாசுரம் அல்ல, இது மங்களம், நம் நம்பிக்கை, இது நம் மரபு.